ONSPOTSalem நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த காலை வணக்கம். இன்று விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இங்கிலீஷ் வந்து 21/10/2025 செவ்வாய்க்கிழமை, அமாவாசை திதி, சித்திரை நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் 10:46 முதல் 11:16 வரை நல்ல நேரம். முற்பகல் 12:16 முதல் 1:16 வரை நல்ல நேரம். மாலை பிற்பகல் 4:46 முதல் 6:16 வரை நல்ல நேரம். இன்று சமநோக்கு நாளாகும். இன்று ராகு காலம் 2:56 முதல் 4:24 வரை ராகு காலம். யமகண்டம் 9:05 முதல் 10:33 வரை யமகண்டம். வாரசூலை வடக்கு வடமேற்கு. 12 நாளிகை கழித்து, சூரிய உதயத்திலிருந்து 12 நாளிகை கழித்து பால் அல்லது பால் சார்ந்த பால் கலந்த பதார்த்தங்களை அறிந்துவிட்டு நீங்கள் பிரயாணத்தை தொடங்கலாம். இன்று திதி வந்து அமாவாசை திதி, கடன் தீர்க்க நல்ல நாள். சந்திராஷ்டமம் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அது மட்டுமல்லாமல் இன்று கேதார கௌரி விரதம் இருந்தால் வந்து ரொம்ப சிறப்பு. லட்சுமி கடாட்சம் பெருகும். பெண்கள் ஆண்கள் அனைவரும் வந்து நோயின்றி வாழ்வார்கள். அது என்ன அப்படின்னு சொன்னா 21 வெத்தலை, 21 பாக்கு, 21 பழம் வைத்து கற்பூர தீப தூபாராதனை காட்டி இன்று வந்து கௌரி விரதம் இருந்து கௌரி பூஜை செய்தால் அவர்களுக்கு வந்து நோய்கள் எல்லாம் நீங்கி ஆண்கள் பெண்கள் சகலரும் வந்து இந்த சுபிட்சமாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். அதனால் இன்று வந்து கேதார கௌரி விரதத்தை கடைபிடிச்சா வந்து குடும்பம் வந்து முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்றோம். அடுத்து இன்றைய ராசி பலன். மேசராசி. மேசராசி மகிழ்ச்சிகரமான நாள். அவர்கள் வந்து எண்ணிய காரியம் ஈடேறக்கூடிய ஒரு நாள். அவர்கள் வந்து எந்த விதமான வியாபார முயற்சிகளில் ஈடுபட்டாலும் சரி, அல்லது கல்வி விஷயங்கள்ல வந்து ஒரு உயர் படிப்புக்கு மாணவர்கள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இன்று வந்து வரும். ஒரு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். வேலை வாய்ப்பு செய்தி கிடைக்கும். ஒரு பிரைவேட் வேலைக்கு போனால் கூட ஒரு டக்குன்னு வந்து உடனே வந்து வேலை கிடைக்கும். இன்று வந்து மேசராசிக்கு வந்து மகிழ்ச்சியான நாள் எல்லா விதத்திலும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி கடன் தீர்க்க ரொம்ப சிறப்பு. பழைய கடன்கள்லாம் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து தீர்த்தரலாம். இது வந்து புதுசாக வந்து கடன் வந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு மனை அது வாங்குறதுக்கு உண்டான ஒரு பேங்க் லோன் எல்லாம் வந்து சாங்ஷன் ஆகும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் திருப்திகரமாக இருக்கும். வழக்கு விசாரணை வந்து முடியக்கூடிய ஒரு நாள், நல்ல நாள் என்று அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் இன்று முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள் ரிஷபராசி.
மிதுனம், இல்வாழ்க்கை மகிழ்ச்சி, இல்லறத்தில் மிகுந்த மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளால் குதூகலம் உண்டாகும். வெற்றி செய்தி வந்து சேரும். புதுவிதமான சொத்துக்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நாள் இன்று. அவர்களுக்கு வந்து எண்ணிய காரியம் ஈடேறும். அவர்களுக்கு எந்த விதமான தடை இருந்தாலும் அந்த தடையெல்லாம் உடைத்து இன்றைக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற ஒரு அற்புதமான நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. கடகம், கடகராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு சங்கடமான ஒரு நாள். காரிய தடை ஏற்படும். அவர்கள் வந்து கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். மற்றவர்களால் காரிய தடை ஏற்படும். நினைச்ச காரியத்தை முடிக்க முடியாது. கால தாமதங்கள் ஏற்படும். முக்கியமான ஒரு காரியத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது வந்து ஒரு ஏமாற்றத்தில் முடியக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். இன்று ஒரு நாள் உங்களுக்கு வந்து நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். நீங்க வந்து சிவாலயத்துக்கு நீங்க வந்து வணங்கணும் இன்றைக்கு. அல்லது வந்து ரொம்ப விநாயகரை வந்து வணங்கினால் இவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். கடகராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு சங்கடமான ஒரு நாள். விநாயகருடைய அருளாலும் சிவபெருமானுடைய அருளாலும் இந்த நாளை நீங்கள் இனிதாக கடக்கலாம். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி உடல்நிலையில் கவனம் தேவை. போக்குவரத்தில் கவனம் தேவை. புதுசாக யாருக்கும் வந்து கடன் கொடுக்கக்கூடாது. கொடுத்த கடன் வந்து வசூலாகிறது கஷ்டம். அதனால வந்து பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கராராக இருக்க வேண்டும். உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்களை வந்து அன்பும் அரவணைப்போடு நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அவங்களை வந்து உடம்பு சரியில்லைன்னா உடனே கூப்பிட்டு போய் மருத்துவமனை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போய் பார்த்துக்கணும். குழந்தைகளுடைய உடல்நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். புது முயற்சிகளை தவிர்க்கவும். அடுத்து கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் வந்து அதாவது சந்திரன் பகவான் வந்து 10:33 வந்து துலாத்துக்கு வந்து போயிடுறார் இன்னைக்கு. அதனால வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல நாள்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். நோயாளிகள் இருந்தால் நோய் தீரும். தொழிலில் வந்து ரொம்ப சிறப்பு. ஒரு நூதனமான வழியில் ஒரு புது இதுவரை நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வழியிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு பணவரவு உண்டு. தொழில் ரீதியாக எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து ஒரு உதவி கிடைக்கும். பண ரீதியாகவும் சரி, அல்லது உத்தியோகபூர்வமாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர்கள் பூர்வமாக யாராக இருந்தாலும் சரி, யார் மூலியமாவது உங்களுக்கு வந்து ஒரு எதிர்பாராத இடத்தில் ஒரு புதுவிதமான வழியில் உங்களுக்கு ஒரு லாபம் கிட்டக்கூடிய ஒரு நாள் இந்த கன்னிராசி. இவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து வந்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து முற்பகலில் இருந்த கஷ்டங்கள் பிற்பகல்ல வந்து 10:33 மேல் இவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல நேரம் வந்து ஆரம்பிக்குது. அவங்க வந்து ரொம்ப வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். காலையில சூரிய உதயத்திலிருந்து கஷ்டமா கொஞ்சம் சங்கடமா ஆரம்பிச்சாலும் 10 மணிக்கு மேல உங்களுக்கு வந்து அன்றைய நாள் முழுக்க ஒரு வந்து மகிழ்ச்சிகரமாகவும் எண்ணிய காரியங்கள் வெற்றியடையும் ரொம்ப சீரு சிறப்புமான ஒரு நல்ல நாள்னே நாம் வந்து சொல்லலாம். எந்த முடிவெடுத்தாலும் 10:30 மணிக்கு மேலே 11 மணிக்கு மேலே ஒரு முடிவெடுக்கவும். புது விதமான யோசனைகள் வந்து 11 மணிக்கு மேலே ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். அதனால் அது அவங்களுக்கு வந்து சாமர்த்தியமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் துலாம் ராசி.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து தன்னுடைய பெற்றோர்களுடைய உடல்நலனை வந்து இவங்க வந்து கவனம் செலுத்தணும். இவர்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இவர்கள் குழந்தைகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும், மாணவர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள், ரியல் எஸ்டேட்டு, தரகு வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ஒரு சிறப்பான நாள். அதாவது முதல்ல போட்டு முதலீட்டு ரிஸ்க் இல்லாமல், அது தரகு வேலை செய்கிறவங்க, இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி தரகு வேலை செய்கிறவங்களுக்கு, ஏஜென்சி எடுத்து நடத்துபவர்களுக்கு ரொம்ப சிறப்பு. உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பெற்றோர்களுடைய உடல்நிலை கவனம் செலுத்தணும், குழந்தைகளுடைய உடல்நிலை கவனம் செலுத்தணும், அவங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வந்து கவனித்து இவங்க வந்து பார்க்கணும். மற்றபடி இவர்களுக்கு ஒரு சிறப்பான நாள் நான் சொல்றேன். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தார்களுக்கு திருமணம் நடக்கும். கல்யாணம் ஆகாத அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து வெகு விரைவில் நடக்கிறதுக்கு உண்டான நல்ல பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடு ஆகும். இன்றைக்கு வந்து இந்த இவர்கள் வந்து இந்த கௌரி விரதத்தை வந்து இவங்க வந்து கடைபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து ரொம்ப நீண்ட நாள் தடைபட்டிருந்த காரியம் வந்து தடை நீங்கி காரியம் வந்து விருத்தி ஏற்படும். குடும்பத்தில் வந்து லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். அதனால வந்து இவர்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு ஏதுவான ஒரு யோசனை பிறக்கக்கூடிய ஒரு நாள் தனுசு ராசி. அதனால் அவர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசி நேயர்கள் வந்து ரொம்பவும் வந்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதாவது மன பயத்தை மட்டும்தான் கொடுக்குறாங்களே தவிர மற்றபடி உண்மையான ஒரு தீமை வந்து கிடையாது. ஒரு நம்பிக்கையின்மை அது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு அந்த நம்பிக்கையின்மை வந்து பிற்பகலுக்கு மேலே வந்து அது வந்து மாறிடும். அது வந்து ரொம்ப சிறப்பாக காலையிலிருந்து சூரிய உதயத்திலிருந்து முற்பகல் வரை இவர்கள் வந்து எந்த ஒரு காரியத்தையும் கவனமாக செய்யணும். அதுக்கப்புறம் பிற்பகலில் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வெற்றி ஒரு சில நல்ல செய்தி மாலை நேரத்தில் இவர்களுக்கு வந்து சேரும். இவர்களுக்கு வந்து ஒரு சுபிட்சமான செய்தி மாலையில் தான் இருக்கும். காலையில் வந்து மன சஞ்சலம் ஏற்பட்டாலும் இவங்களுடைய குலதெய்வத்தை இவர்கள் வணங்கினால் இந்த நாள் இவர்களுக்கு இனிய நாளாக அமையும். இது கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு இருந்த கஷ்டம்லாம் கொஞ்சம் விட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முன்னேற்ற பாதை தெரியும். முன்னாடி இது இருட்டில் ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தூரத்தில் வந்து ஒரு ஒளி தெரியுது, ஒரு வெளிச்சம் தெரியுது அப்படின்னு சொன்னால் எப்படி அவனுக்கு வந்து நம்பிக்கை ஏற்படுமோ, தன்னுடைய இருண்ட காலகட்டத்தில் இருந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் தெரியக்கூடிய ஒரு நாள். அதனால் வந்து இன்றைக்கு வந்து இவர்களுக்கு வந்து கும்பராசிக்கு ஒரு நல்ல நாள், ஒரு நம்பிக்கையான நாள் அப்படின்னு சொல்லி நாம் கண்டிப்பாக சொல்லலாம். இவர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான எதிர்காலத்தில் ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த நாளாக இந்த நாள் வந்து இவர்களுக்கு இருக்கிறது. அதனால் கும்பராசிக்கு இன்று ஒரு நல்ல நாள். அடுத்து மீனராசி. மீனராசிக்காரர்கள் இன்று எந்த ஒரு காரியத்தையும் புதிதாக தொடங்கக்கூடாது. காரிய தடை ஏற்படும் என்று சொல் அவர்களுக்கு வந்து ஒரு நிம்மதியின்மை, வந்து கஷ்டங்கள், ஒரு மருத்துவ செலவுகள், எதிர்பாராத ஒரு சில பொருளாதார விரயங்கள் ஏற்படும். மற்றபடி உடல் நலோ மற்றதிலோ எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. அவர்கள் வந்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு சுமாரான நாள் மீன ராசி நேயர்களுக்கு. மற்றபடி 12 ராசிக்காரர்களுக்கும் 27 நட்சத்திரத்தை பிறந்த அனைவருக்கும், சேலம் நகர மக்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சேலம் நகர மக்கள் ONSPOTsalem இந்த யூடியூப் சேனலிருந்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசரதோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.